இந்த கொஸ்டின் பாருங்க, எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். மீனா ஜனனி ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட மொத்தமாக மூணாயிரம் மூணு லட்சத்தி பதிமூணாயிரம் இருக்கு அமௌண்ட். ஓகேவா? ஸோ இந்த அமௌண்ட்டை வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இன்வெஸ்ட் பண்றாங்க பேங்க்ல. அதாவது என்ன இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று பை மூணு பர்சன்டேஜ் வந்து ஆண்டு வட்டி வீதத்தில் இன்வெஸ்ட் பண்றாங்க. கூட்டு வட்டியில வங்கியில செலுத்துறாங்க. மீனா பத்து வருஷத்துல வங்கியிலிருந்து பெறக்கூடிய தொகையானது ஜனனி பன்னிரெண்டு ஆண்டுகள்ல வங்கிகளிலிருந்து பெறக்கூடிய தொகைக்கு சமம் அப்படின்னா ஜனனி மீனாவிடமிருந்த அந்த பிரின்சிபல் என்ன அதுதான் கேட்குறாங்க. எவ்வளவு அமௌண்ட் அவங்க டெபாசிட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ மீனா இருக்காங்க, மீனா ஜனனி ரெண்டு பேர். ஓகேங்களா? இப்போ மீனா என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க டென் இயர்ஸ்க்கு அந்த எட்டு ஒன்று பை மூணு சதவீத ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்க்கு ஒரு அமௌண்ட், ஒரு பிரின்சிபல் இருக்கு, மீனாவுடைய பிரின்சிபல், அதை இன்வெஸ்ட் பண்றாங்க. ஜனனி என்ன பண்றாங்க, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பிரின்சிபல் அமௌண்ட்டை அதே எட்டு ஒன்று பை மூணு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்க்கு டுவெல் இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்றாங்க. இந்த முடிவுல ஒரு அமௌண்ட் கிடைக்கும் இல்லையா, மீனாவுடைய அமௌண்ட்டும் அதே மாதிரி ஜனனிக்கும் ஒரு அமௌண்ட் கிடைக்கும். இந்த ரெண்டுமே ஈக்குவல் அப்படிங்கிறாங்க. சரியா? அப்படின்னா என்ன அர்த்தம், இவங்க டென் இயர்ஸ் தான் இன்வெஸ்ட் பண்றாங்க, இவங்க டுவெல் இயர்ஸ் இன்வெஸ்ட் பண்றாங்க. ரெண்டு பேரும் சேம் டைம்ல இன்வெஸ்ட் பண்ண, சேம் இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணல இல்லையா? அப்போ மீனா கிட்ட அதிகமான அமௌண்ட் பிரின்சிபல் அப்படிங்கிறது ஜனனி கிட்ட இருக்கிறத விட அதிகமா இருக்கும்ன்ற நான். அதாவது அசல் தொகை அப்படிங்கிறது மீனா கிட்ட அதிகமா இருக்கும். அதனாலதான் அவங்க வந்து பத்து வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணும்போது வரக்கூடிய ஒரு அமௌண்ட் பெரிய தொகையா இருக்கு. அதே மாதிரி ஜனனி வந்து அவங்க கிட்ட மீனாவை விட குறைவான அசல் தொகை இருந்தாலும் அவங்க என்ன பண்றாங்க, எக்ஸ்ட்ரா டூ இயர்ஸ் வந்து வட்டிக்கு விட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா பேங்க்ல வச்சிருக்கிறதுனால அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிறதுனால அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தொகையும் இவங்களுக்கு மீனாவுக்கு கிடைக்கக்கூடிய தொகையும் ஈக்குவல் ஆயிடுது. ஓகேவா? அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு சிம்பிளா பார்க்கும்போது ஜனனி கூடுதலாக இன்வெஸ்ட் பண்றாங்க, அப்ப அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தொகை அப்படிங்கிறது மீனாவுக்கு அதிகமாகும், ஜனனிக்கு கம்மியாகும், பிரின்சிபல் இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆப்ஷன்ல நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா கேள்வி பார்த்தீங்கன்னா எனில் ஜனனி மீனாவிடம் இருந்த தொகை என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருக்கிறது ஜனனி, அடுத்து வந்து மீனா. அப்போ இது நம்ம ரூல்ஸ் பிரகாரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா யாருக்கு அதிகமா இருக்கணும்னு பார்க்குறோம், மீனா வந்து அதிகமான பிரின்சிபலா இருக்கணும். சரியா? அப்போ இது மீனா அதிகமான பிரின்சிபல் தான் இருக்கு, இங்கேயும் அதிகமான பிரின்சிபல் தான், இங்கேயும் அதிகமான பிரின்சிபல் தான். பட் இதுல இந்த ஆப்ஷன் இருக்காது அப்படின்னு எலிமினேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ இது வந்து ஒரு அப்படி இருந்துச்சுன்னா நம்ம ஆப்ஷன்லேயே கண்டுபிடிச்சிக்கலாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கு அப்படின்னா நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அப்படி அதையே ஆன்சராக மார்க் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இந்த கொஸ்டினை புரிஞ்சுக்கும் போது எட்டு ஒன்று பை மூணு சதவீதம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல என்ன பண்ணணும், பர்சன்டேஜாக மாற்றணும். பர்சன்டேஜாக மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா எட்டு மூணு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு பை மூணு சதவீதம். அதை நம்ம என்ன பண்ணலாம், இருபத்தி அஞ்சு பை மூணு இன்ட்டு பர்சன்டேஜ்னா பை ஹண்ட்ரட் இல்லையா? இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ஃபோர் டைம்ஸ், அப்போ ஒன்று பை பன்னெண்டுன்னு கிடைக்கும். சரியா? ரேஷியோவில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒன்று பை பன்னெண்டு அப்படின்னு கிடைக்குது. ஓகேங்களா? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அதாவது நான் பன்னெண்டு ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா எனக்கு ஒரு ரூபா இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம் ஒரு வருஷத்தில். அதுதான் இது. ஓகேங்களா? டூ இயர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா அது அப்படியே மல்டிப்ளை க்ரோத் க்ரோத் ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்க போகுது, அது நமக்கு கிடைக்க போகுது. இப்போ நான் உங்களுக்கு ஃபார்முலா படியே சொல்கிறேன். இது இது புரிஞ்சது அப்படின்னா ஓகேவா? இப்போ இப்போ அமௌண்ட்டுக்கான ஃபார்முலா என்ன? Principal into okay one plus okay R by ஆர் பை இல்லை ஆர் இன்ட்டு என். சரியா? என் இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். சரியா? ஸோ இப்போ இதை வந்து நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். அதாவது அமௌண்ட்டு, மீனாவுடைய அமௌண்ட் ஒன்று, அது என்ன பண்ணலாம்? பிரின்சிபல் ஆஃப் மீனா, மீனா வந்து ஒரு பிரின்சிபல் வச்சுருப்பாங்க, into one plus R power N. அவங்க எவ்வளோ வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியும். இப்படி எழுதலாமா? ஸோ இப்போ அமௌண்ட் வந்து நமக்கு தெரியாது, ஓகேவா? ஆனால் ஈக்குவல்ன்றது தெரியும். பாருங்க, principal of Meena into one plus rate of interest வந்து பார்த்தீங்க அப்படின்னா one by two, one by twelve நம்ம இங்கே ச சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். அதை இந்த பர்சன்டேஜில் எப்படி சப்ஸ்டிட் பண்ணாலும் சரி, நம்ம கடைசியாக வந்துருக்கக்கூடிய வேல்யூ என்னது? ஒன் பை டுவெல், ஓகேங்களா? அப்போ ஒன்று பை பன்னெண்டுன்னு போடலாம். என்ன அப்படிங்கிறது டென் இயர்ஸ்க்கு தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க மீனா, டென்னை போடுங்க, ஓகேவா? ஸோ இப்போ principal of Meena is equal to twelve இங்கே வந்துச்சுன்னா twelve plus one thirteen by twelve ஆகும், இன்ட்டு டென்னாக இருக்கும். இதே மாதிரி அமௌண்ட் ஆஃப் ஜனனின்னு பார்த்தோம் அப்படின்னா பிரின்சிபல் ஆஃப் ஜனனி அவங்க எவ்வளோ பிரின்சிபல் வச்சுருக்காங்க, one plus R power N, இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணலாம். பிரின்சிபல் ஆஃப் ஜனனி வந்து ஒன் ப்ளஸ் அவங்களும் சேம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்லாம் போடுறாங்க அப்படின்னா என்ன வரும்? ஒன்று பை பன்னெண்டு. இது இவ்வளோ தூரம் எழுதணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது உங்களுக்கு புரியும். புரிஞ்சது அப்படின்னா அமௌண்ட் ஆஃப் ஜனனி வந்து பிரின்சிபல் ஆஃப் ஜனனி இன்ட்டு பதிமூணு பை பன்னெண்டு பவர் என். எத்தனை வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ இங்கே டுவெல் போட்டிருக்கோம், டுவெல் இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. சரியா? நமக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கும் கிடைக்கக்கூடிய அமௌண்ட் ஈக்குவல், அதாவது அமௌண்ட் ஆஃப் மீனாவும் அமௌண்ட் ஆஃப் ஜனனியும் ஈக்குவல் தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அப்படி ஈக்குவலாக இருக்குன்னா இது ரெண்டையும் ஈக்குவல் பண்ணுங்க, அவ்வளோதான். அதாவது பிரின்சிபல் ஆஃப் மீனா பதிமூணு பை பன்னெண்டு பவர் டென், அதே மாதிரி இவங்களது பிரின்சிபல் ஆஃப் ஜனனி பதிமூணு பை பன்னெண்டு பவர் பன்னெண்டு, ஈக்குவல் பண்ணிட்டோமா? இப்போது பிரின்சிபல் ஆஃப் மீனாவுக்கும் ஜனனிக்கும் இருக்கக்கூடிய ரேஷியோ. ஸோ இந்த டென் இங்கே இருக்கக்கூடியது இந்த பக்கம் போச்சு அப்படின்னா என்ன ஆகும்? டிவிஷன் ஆகும். அதாவது பவரில் சொல் சொல்கிறோம் அப்படின்னா பிரின்சிபல் ஆஃப் ஜனனி இன்ட்டு பதிமூணு பை பன்னெண்டு, பன்னெண்டு மைனஸ் பத்து அப்படின்னு எழுதுவோமா? That is two அதானே வரும். அப்படின்னு என்ன சொல்லலாம்? பிரின்சிபல் ஆஃப் ஜனனி எவ்வளோ இருக்கும்? பவர் டூன்னு அர்த்தம். ஓகேவா? இதை இன்னும் ஸ்கொயர் எடுத்தோம் அப்படின்னா one sixty nine divide by one forty ஃபோர்னு கிடைக்கும். ஓகேங்களா? இதுதான் மீனா அண்ட் ஜனனி. ஓகேங்களா? இப்போ பிரின்சிபல் ஆஃப் மீனாவுக்கும் பிரின்சிபல் ஆஃப் ஜனனிக்கும் இருக்கக்கூடிய ரேஷியோ பார்த்தோம் அப்படின்னா one sixty nine divide by one forty four. Okay, இதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ரேஷியோ. இப்போ இது ரெண்டும் ஆட் பண்ணுறோம், principal of Meena plus principal of Janani add பண்ணோம்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அவங்களுடைய அசல் தொகை மொத்தமாக மூணு லட்சத்தி பதிமூணாயிரம் வைத்திருக்கிறார்கள். ஓகேங்களா? மூணு லட்சத்தி பதிமூணாயிரம். இப்போ இவங்களோட ரேஷியோடைய கூடுதல் என்ன அப்படின்னு பார்த்தா one sixty nine plus one forty nine இருக்கு. இது ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னா முந்நூற்றி பதிமூணு பங்கு வருது. ஓகேங்களா? இது டோட்டல் அமௌண்ட்டு அவங்க கிட்ட இருக்கிறது. அப்போ ஒரு பங்கு எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரம் ரூபாய். அப்போது பிரின்சிபல் ஆஃப் மீனா வந்து நூற்றி அறுபத்தொம்பது பங்கு, அப்போ ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் வரும். அதே மாதிரி பிரின்சிபல் ஆஃப் ஜனனி வந்து பார்த்தோம் அப்படின்னா நூற்றி நாற்பத்தொம்பது பங்கு, ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் ரூபா வருது. அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஜனனி மற்றும் மீனா முதலீடு இருந்த தொகை வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரமும் ஒரு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரம்ங்கிற ஆப்ஷன் டியை சூஸ் பண்ணுறோம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் நம்ம எழுதி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ண இவ்வளோ போகும். இதுதான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அப்படியே பார்த்தோம் அப்படின்னா டூ இயர்ஸ் எக்ஸ்ட்ராவாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க ஜனனி. ஸோ டூ இயர்ஸ் எக்ஸ்ட்ராவாக இன்வெஸ்ட் பண்ணுறதுனால அந்த rate of interest one by twelve அப்படிங்கிறது என்னவா மாறும் அப்படின்னா டுவெல் ஸ்கொயர், சரியா? அதே மாதிரி மேலே பன்னெண்டு ஒன்றும் சேர்ந்து அமௌண்ட் என்னவா இருக்கும், டுவெல் ஸ்கொயராக இருந்தது இப்போ தேர்ட்டீன் ஸ்கொயராக மாறப்போகுது. அதாவது one sixty nine, one forty ஃபோராக இருந்தது ஒன் சிக்ஸ்டி நைனாக மாறும். இப்போ அதாவது ஜனனி கிட்ட ஒன் ஃபார்ட்டி ஃபோராக இருந்த பிரின்சிபல் தொகை ஒன் சிக்ஸ்டி நைனாக மாறினாதான் அமௌண்ட் வந்து பிரின்சிபல் ஆஃப் மீனாவும் ஜனனியும் ஈக்குவலாக இருக்கும். ஓகேவா? அதை தான் சொல்கிறாங்க. அதுதான் அந்த ரேஷியோ, புரியுதுங்களா? அதை தான் நம்ம சிம்பிளாக இதை நம்ம இதை மட்டும் கன்சிடர் பண்ணுறோம். இதுதான் எக்ஸ்ட்ராவாக இன்வெஸ்ட் பண்ண அந்த டூ இயர்ஸ் அந்த இயர் டிஃப்ரென்ஸை மட்டும் வச்சு நம்ம பார்த்து சொல்கிறோம். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் சிம்பிளாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒன் சிக்ஸ்டி நைனுங்கிறது யாரோடது, ஒன் ஃபார்ட்டி ஃபோருங்கிறது யாரோடதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த ரெண்டையும் ஆட் பண்ணும்போது ஒரு ரேஷியோ இருக்குது, அதுதான் three one three. Okay, so அப்படின்னு சொல்லும்போது ஈஸியாக நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். இவ்வளோ தான், இவ்வளோ ஸ்டெப்ஸ் எல்லாம் நம்ம வந்து போட தேவையில்லை. ஸோ ஃபைன், இந்த ஸ்டெப்பை டைரெக்டாக வந்துடலாம் நம்ம. ஓகேவா?